ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Articook Tamil. நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான Muttai Kulambu தான் பார்க்க போறோம். இது சாதத்தோட சப்பாத்தி, பரோட்டா, தோசை கூட எல்லாம் அட்டகாசமா இருக்கும். அதுக்கு முதல்ல ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதுல தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இதுல 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு நட்சத்திரப்பூ, ஒரு ஏலக்காய், கொஞ்சமா கல்பாசி சேர்த்துக்கோங்க. இதோடையே 2 மீடியம் சைஸ் பல்லாரிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடையே 2 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்து வதக்கி விடுங்க. பல்லாரி நல்லா வதங்கணும். இப்ப பல்லாரி நல்லா வதங்கிடுச்சு. இதோட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு விழுத தட்டி சேர்த்திருக்கேன். நீங்க விருப்பப்பட்டா தட்டி கூட சேர்த்துக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நல்லா வாசமா இருக்கும். இப்போ இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கிடுச்சு. இதோட 3 மீடியம் சைஸ் தக்காளிய பொடியா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியோட புளிப்பு மட்டும்தான் இந்த குழம்புக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்கும். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்ப பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. அடுத்து மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதோட காரத்துக்காக 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், இதோடையே 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்குங்க. இப்படி வதக்கும் போது மசாலா பொருட்களோட பாதி பச்சை வாசனை இதுலயே போயிரும். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார்ல 3 துண்டு தேங்காவை பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோடையே 4-5 முந்திரி பருப்பு, கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதுல நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி சேர்த்துக்கோங்க. அடுத்து குழம்ப கொஞ்சமா எடுத்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கம்மியா இருக்கு, அதனால சேர்த்துக்கிறேன். மறுபடியும் மூடி வச்சு வேக விடுங்க. குழம்பு இப்போ ஒரு 15 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஓபன் பண்ணிடலாம். பாத்தீங்கன்னா தெரியும் குழம்பு நல்லா வத்தி எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
நான் 8 முட்டைய இந்த மாதிரி அவிச்சு நல்லா தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். நான் முழுசாதான் சேர்த்துக்க போறேன். நீங்க பாதியா கூட இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு முட்டையா எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்பதான் மசாலா எல்லாம் உள்ள இறங்கும், முட்டையும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒவ்வொரு முட்டையா குழம்புல சேர்த்துக்கலாம். இதோடையே நான் 2 முட்டைய உடைச்சி சேர்த்துக்கிறேன். வீட்டுல ஒருத்தருக்கு முட்டையை உடைச்சி சேர்த்தாதான் பிடிக்கும், ஒருத்தருக்கு முழுசா சேர்த்தாதான் பிடிக்கும். அதனால நான் 2 விதமா சேர்த்திருக்கேன். இந்த மஞ்சக்கருக்கு மேல கொஞ்சமா உப்பு, மிளகுத்தூள், வத்தப்பொடி சேர்த்தீங்கன்னா பாக்குறதுக்கும் சரி சாப்பிட்றதுக்கும் சரி இன்னுமே நல்லா இருக்கும். அடுத்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சு குக் பண்ணலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓபன் பண்ணிடலாம். இப்போ முழு முட்டையை மட்டும் அப்படியே திருப்பி விடுங்க. இந்த டைம்ல உப்பு செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரா ரெடியாகி வந்திருக்கு நம்ம Muttai Kulambu. இதுவே இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்த விட்டீங்கன்னா முட்டை கிரேவி ஆயிரும். நம்மளுக்கு இதுவே கரெக்டா இருக்கும் சாதத்துல ஊத்தி சாப்பிடுறதுக்கு. கடைசியா ஒரு கொத்து மல்லி இலையை தூவி இறக்கிடலாம். பாருங்க, Muttai Kulambu எவ்வளவு சூப்பரா ரெடியாகி வந்திருக்குன்னு. இது சாதம், சப்பாத்தி, தோசை கூட எல்லாம் பக்காவான காம்பினேஷனா இருக்கும். ரொம்பவே ஈஸியாவும் செஞ்சிடலாம். கண்டிப்பா வீட்டுல செஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஆர்டிகுக் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே என்ன ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி. அது வரைக்கும் பபாய்.